ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு கைராசியான டாக்டர் தாங்க பார்க்க போகிறோம். Thiruvanmiyur இல் அமைஞ்சிருக்க அருள்மிகு மருந்தீஸ்வரர் தான் அந்த டாக்டர். அவர் வந்து மிகவும் கைராசியான டாக்டர். பல மக்களுடைய பல நாள் தீராத வியாதியையும் இவர் குணப்படுத்தியிருக்காரு. இன்றைக்கி நம்ம அவரை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பிரசித்தி பெற்ற கோவில்களும் பலரும் அறியாத பல கோவில்களையும் மிக பழமை வாய்ந்த கோவில்களையும் நம்ம சேனலில் எடுத்து போட்டிருக்கோம் வீடியோவாக. அதே போல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருந்தீஸ்வரர் கோவிலில் என்ன சிறப்பு, இந்த கோவிலுடைய புராண கதை என்ன, ஸ்தல வரலாறு என்ன, இங்கு யாரெல்லாம் வந்து வழிபட்டிருக்காங்க, இந்த கோவிலில் வந்து யார் தேவார பாடல்கள்லாம் பாடியிருக்காங்கங்கிற விவரத்தெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டே வரலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை கண்டிப்பாக வந்து எல்லாரும் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணணும். ஏற்கனவே இந்த கோவில் வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணியிருக்கவங்களுக்கு இந்த கோவிலுடைய அருமை பெருமைகள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதுதான் இந்த கோவிலுடைய தெப்பக்குளம். கோவில் போகிற வழியில் இருக்க அந்த குளக்கரை தெருவில் இந்த தெப்பக்குளத்தை நம்ம பார்க்க முடியும். கோவில் பக்கத்துலேயே அன்னபூர்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது, பியூர் வெஜிடேரியன். நல்லாவும் இருந்தது இங்கே சாப்பாடு. நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். Thiruvanmiyur மருந்தீஸ்வரர் ஆலயம் தேவார பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர்லாம் தேவார பாடல் பாடியிருக்காங்க. இங்குள்ள முத்துக்குமார சுவாமிக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. கோவில் கோபுரத்துக்குள்ள இப்ப நம்ம நுழைஞ்சிட்டு உள்ள வந்த உடனே வர முதல் முகப்பு மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக சீலிங்கில் அழகான ஓவியங்கள்லாம் தீட்டியிருக்காங்க. சிவபெருமானோட கல்யாண காட்சி, சிவபெருமானும் அம்பாலும் இருக்க அந்த ரிஷபாரூடர் ஓவியம் தீட்டியிருக்காங்க. விநாயகர், முருகர், காமதேனு இவங்க ஓவியங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக தீட்டியிருக்காங்க. இந்த கோவில் பதினொன்றாம் நூற்றாண்டில் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில். திருத்தலத்து இறைவனை வழிபட்டவர்கள் சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், Valmiki முனிவர், அகத்தியர், பிருங்கி முனிவர், சூரியன், தேவர்கள் மற்றும் நான்கு வேதங்களும் காமதேனுவும் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். இத்தலத்தின் சிறப்புகளை காணலாம். இங்குள்ள இறைவன் சுயம்புலிங்க திருமேனி. இவர் பால் போன்று வெண்மை நிறமாக காணப்படுகிறார். அதனால் இங்குள்ள மருந்தீஸ்வரரை பால்வண்ணநாதர் எனவும், அகத்திய முனிவருக்கு இத்தலத்தில் இறைவன் மருந்துகளை பற்றிய உபதேசத்தை கொடுத்ததால் இறைவனுக்கு ஔஷதீஸ்வரர் என்ற பெயரும் மருந்தீஸ்வரர் என்ற பெயர், வேதங்கள் வழிபட்டதால் வேதகிரீஸ்வரர் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. இத்தலத்து இறைவனுக்கு பால் அபிஷேகம் மட்டுமே செய்யப்படுகிறது. மற்ற அபிஷேகங்களான பஞ்சாமிர்தம் போன்ற அபிஷேகங்கள்லாம் இவரை சுற்றியுள்ள ஆவுடைக்கு மட்டுமே இன்றளவும் செய்யப்படுகிறது. இத்தலத்து இறைவனை சூரியன் அர்த்த சாமத்தில் வந்து வழிபட்டதால் கோவிலில் நடக்கும் கொடியேற்றம் அர்த்த சாமத்தில்தான் நடைபெறுகிறது. Valmiki முனிவர் சிவபெருமானை வழிபட்டதால் அவருக்கு வான்மீகநாதர் எனவும் அதேபோல் அமுதீஸ்வரர் என்ற மற்றொரு பெயரும் சிவபெருமானுக்கு இங்கு உண்டு.
சில விருட்சங்களுக்கு மட்டுமே சில சிறப்புகள் உண்டு. அரச மரம், வேப்ப மரம், வில்வ விருட்சம் இது போன்ற வகையில் வன்னி விருட்சமும் சிறப்பு வாய்ந்த ஒரு விருட்சமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் வன்னி விருட்சம். இந்த வன்னி மரத்தின் அருகில்தான் Valmiki முனிவருக்கும் அகத்தியருக்கும் சிவபெருமான் காட்சியளித்தார். இக்கோயிலின் மூலவர் கைராசி மருத்துவரான மருந்தீஸ்வரர், அம்பாள் திரிபுரசுந்தரி அம்பாள். இக்கோயிலுடைய உற்சவர் தியாகராஜர். இந்த கோவிலுடைய தீர்த்தம் பஞ்ச தீர்த்தம். இக்கோவிலில் இரண்டு ஐந்து நிலை ராஜகோபுரங்கள் உள்ளன. இதில் இறைவன் மேற்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். அப்பைய தீட்சிதர் என்பவர் சிவபெருமானுடைய மிக பரம பக்தர். அவர் ஒரு முறை வழிபட வந்தபோது கடும் மழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அவரால் நீரை கடந்து சுவாமியை காண வர முடியவில்லை. அவர் சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் சுவாமியின் முதுகுப்புறத்தை மட்டுமே அவரால் காண முடிந்தது. முகத்தை தரிசிக்க முடியவில்லை. அதனால் வருத்தம் கொண்ட அவர், சிவபெருமானே, உன் முகம் கண்டு தரிசிக்க முடியவில்லையே, எனக்கு அருள மாட்டாயா என வேண்டினார். அவருக்காக சிவபெருமான் மேற்கே திரும்பி காட்சியளித்தார். அதனால் இங்கு சிவன் மட்டும் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். அம்பாள் சுவாமிக்கு பின்புறமாக தெற்கு நோக்கியும், முருகன், விநாயகர் ஆகியோர் கிழக்கு நோக்கியும் காட்சி தருகின்றனர். மூலவரான மருந்தீஸ்வரருக்கு பால் அபிஷேகம் செய்து அவரை வணங்கி விபூதி பிரசாதம் உண்டு வந்தால் எவ்வித நோயாக இருந்தாலும் நீங்கும் என்பது ஐதீகம். ராமாயணத்தை எழுதிய Valmiki முனிவர் இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள இறைவனை வழிபட்டு வந்ததால் இந்த ஊர் திருவால்மீகியூர் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பின்னர் அது மருவி Thiruvanmiyur என்ற பெயராக மாற்றப்பட்டது. இந்த முனிவர் Valmiki யின் நினைவாக இக்கோவிலுக்கு எதிரே ஒரு கோவில் கட்டப்பட்டது. Valmiki முனிவருக்கு சிவபெருமான் இங்குள்ள வன்னி மரத்தடியில் காட்சியளித்தார். அதுபோல அகத்திய முனிவரும் இங்கு வந்து சுவாமியை வணங்கி தவம் செய்ததால் அவருக்கும் சிவபெருமான் வன்னி மரத்தடியில் காட்சியளித்து உலகில் தோன்றியுள்ள எல்லா நோய்களுக்கும் உண்டான மருந்துகளை குறித்தும் மூலிகைகளின் தன்மை குறித்தும் உபதேசம் செய்தார். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் சிவபூஜை செய்வதற்காக இந்திரன் தன்னிடம் இருந்த காமதேனுவை அனுப்பி வைத்தார். பூஜை நேரத்தில் காமதேனு பால் சுரக்காமல் தாமதம் செய்ததால் கோபம் கொண்ட முனிவர் அதனை புனிதத்தன்மை இழந்து காட்டுப்பசுவாக மாறும்படி சபித்துவிட்டார். கலங்கிய காமதேனு தனக்கு விமோச்சனம் கேட்க இத்தலத்தில் வன்னி மரத்தடியில் சுயம்புலிங்கமாக உள்ள சிவபெருமானை வணங்கினால் கண்டிப்பாக விமோச்சனம் உண்டு என்று கூறினார். அதன்படி இங்கு வந்த காமதேனு சுயம்புவாயிருந்த இங்கிருந்த சிவபெருமான் மீது தினசரி பால் சுரந்து விமோச்சனம் பெற்றது. இதனால்தான் இங்குள்ள இறைவன் பால்வண்ணநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள சிவபெருமானை பாலாபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் உண்டால் தீராத பல நோய்களும் தீரும், பாவங்களும் தீரும். சிவபெருமான் காட்சி தந்த வன்னி மரத்தை சுற்றி வணங்கிட முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இக்கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இக்கோவிலின் சிறப்பு திருவிழாக்கள் பங்குனி பிரம்மோற்சவம், சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, கந்த சஷ்டி, பௌர்ணமி, கிருத்திகை போன்ற பல சிறப்பான நாட்கள் இங்கு கொண்டாடப்பட்டு வருகிறது.
இக்கோயிலில் வருடத்தில் அனைத்து நாட்களுமே சமய சொற்பொழிவுகள் நடைபெறுகின்றன. நிறைய பசுக்களை கொண்ட ஒரு பசுமடமும் உள்ளது. இக்கோயிலின் வெளித்திருச்சுற்றில் மூன்று விநாயகர்களும் அதன் அருகில் வேத பாடசாலையும் நூலகமும் திருமுறை மண்டபமும் உள்ளது. மூலவர் சன்னதிக்கு அருகிலே கஜலட்சுமி, வள்ளி தேவயானையுடன் சுப்பிரமணிய சுவாமி, நடராஜர் சன்னதி, நூற்றி எட்டு லிங்கங்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், நால்வர்கள் ஆகியோர் உள்ளனர். மூலவர் கருவறை திருச்சுற்றில் துர்க்கை, சண்டிகேஸ்வரர், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, கணபதி ஆகியோர் உள்ளனர். இக்கோயிலின் மற்றொரு சிறப்பு, இங்கு நவக்கிரக சன்னதி கிடையாது. Valmiki முனிவர் இவ்வூரில் உள்ள சிவபெருமானை வழிபட்டதால் Thiruvanmiyur என்ற பெயர் வந்தது. அதே போல Thiruvanmiyur பெயருக்கு மற்றொரு காரணமும் உள்ளது. தமிழ் சங்க இலக்கியத்தில் திரு ஆமையூர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்று பார்த்தால் இப்பகுதி ஆமைகளின் நகரம் என்று பொருளை கூறுகிறது. பழங்காலத்தில் இருந்து இந்த ஊரின் கடற்கரை ஆமையின் ஒரு முக்கியமான வாழ்விடமாக இருந்து வருகிறது. ஆகையால் இந்த ஊர் திரு ஆமையூர் என்ற பெயரும் பெற்றது. அந்த பெயர் மருவி திருவான்மியூராக மாறியது. இந்த இரண்டு காரணங்களையும் இந்த Thiruvanmiyur என்ற பெயர் வந்ததற்கு காரணமாக சொல்லலாம். இக்கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.